அதே போன்று தோரவில் பஸ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதாக, இன்று உங்களுக்கு தெரியும் ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. எமது இலங்கை நாட்டினுடைய ஒன்பதாவது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே எல்லோரும் இணைந்து இந்த நிகழ்வை எதிர்வருகின்ற அந்த ஜனாதிபதி தேர்தலில் நிச்சயமாக எமது தலைவர் சஜித் பிரேமதாச
தேசிய ஜனநாயக குடியரசின் எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவருமான கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இன்றைய தினம் வேட்புமனுவில் கை கைச்சாத்திட்டிருக்கின்றார். இது ஒரு முக்கியமான நிகழ்வாக காணப்படுகின்றது. அந்த வகையில் நிகழ்வினை சிறப்பிக்கும் முகமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் அனைத்து தொகுதிகளிலும் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் பட்டிருப்பு தொகுதியில் பட்டிருப்பு தொகுதிக்கான நிகழ்வானது குருக்கள் மடத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த அமைப்பாளர்கள், உப அமைப்பாளர்கள் மற்றும் ஏனைய அங்கத்தவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வகையில் நாங்கள் எதிர்வரும் காலங்களில் கௌரவ தலைவர் சஜித் பிரேமதாசாவின் வெற்றிக்காக நம்மால் இயன்ற அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தி வெற்றியினை பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் என இத்துடன் நாங்கள் உறுதி பூண்டு எமது கட்சி நடவடிக்கைகள் யாவும் இனிதே நடைபெறுவதற்கான வாழ்த்துக்களை இதால் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தொகுதியினுடைய பட்டிப்பளை உப அமைப்பாளர் மதிப்புக்குரிய ஐலேஸ்வரன் நாயகி அவர்களை சில கருத்துக்களை வழங்குமாறு அன்பாக.
எங்களை மாவட்ட அமைப்பாளர்கள், இளைஞர் அணி தலைவர்கள் மற்ற அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைய இன்றைய நாள் மிகவும் வரலாற்றிலே ஒரு முக்கியமான நாள். எங்களுடைய எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றியீட்டி எங்களுடைய கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களுடைய வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகின்ற இந்த நாளிலே எங்களுடைய பட்டிருப்பு தொகுதியிலே அந்த நிகழ்வை நாங்கள் மிகவும் விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களுடன் பல அரசியல் கட்சிகளும் பல அரசியல் பிரமுகர்களும் தற்போது கைகோர்த்துள்ளனர். இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல பிரமுகர்கள் எங்களுடைய கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களுடன் கைகோர்ப்பார்கள் என்பது நம்பிக்கை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே அவருடைய வெற்றியும் உறுதியாகிவிட்டது. எனவே நாங்கள் பட்டிருப்பு தொகுதி மக்களாகிய நாங்கள் பட்டிருப்பு தொகுதி மக்களாகிய நாங்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்து இன்றைய தினத்திலிருந்து எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நாங்கள் கடும் ஒரு அவர்களுக்கு ஆதரவை தேடி எல்லோரும் முயற்சி செய்து இந்த பட்டிருப்பு தொகுதியிலே அதிக வாக்கை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன்.
ஓகே, முடியுது, வாங்க.
நன்றி, வணக்கம்.
அவர் வெற்றி வெற்றியை கொண்டாட கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எமது அது தொடர்பாக நிறைய விளக்கங்களை வழங்கியிருந்த எமது பட்டிருப்பு தொகுதியின் பட்டிப்பளை உப அமைப்பாளர் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்ததாக எமது
இங்கே வருகை தந்திருக்கும் எமது மதிப்புக்குரிய அமைப்பாளர், பிரதி அமைப்பாளர் மற்றும் மகளிர் அணி சக அமைப்பாளர், தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நல்ல நிகழ்விலே எங்களின் வரும் எதிர்கால ஜனாதிபதியை தீர்மானிக்கும் ஒரு நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு நாங்கள் எங்களால் உறை எங்களால் உகந்த பங்களிப்பினை செய்து எதிர்கால ஜனாதிபதியை நாங்கள் எங்களின் ஊக்கத்தினாலும் எங்களின் மக்களின் ஊக்கத்தினாலும் எங்களால் இயன்ற இயன்ற அளவு நாங்கள் எதிர்கால ஜனாதிபதி சஜித் அவர்களை முன்னிறுத்தி நாங்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவருக்காக எதிர்காலத்திலும் நாங்கள் எல்லோரோடும் சேர்ந்து பயணிக்க இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்காக நன்றி.
இங்கு வந்து வருகை தந்திருக்கும் மட்டக்களப்பு மாவட்ட முகாமையாளர் மற்றும் தொகுதி அமைப்பாளர்கள், உப அமைப்பாளர்கள், மகளிர் சங்க தலைவிகள், அவர்களுடன் வந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்று எமக்கு மாபெரும் ஒரு பெருநாள். இன்று எமது நாட்டிற்கு ஒன்பதாவது ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் ஒரு நாளாக இன்றைய நாள் அமைந்து கொண்டிருக்கின்றது. எனவே எமது மதிப்புக்குரிய கௌரவ தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களின் வேட்புமனு தாக்கல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் நாங்கள் அனைவரும் அவருடைய வெற்றியை கொண்டாடும் முகமாக எமது குருக்கள் மடத்தில் அமைந்திருக்கும் எனது காரியாலயத்தில் இன்றைய நிகழ்வை நாங்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எனவே எமது மக்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து எமது கௌரவ தலைவர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்றும், இதுக்கு எமக்கு உறுதுணையாக இருக்கும் எமது கணேசமூர்த்தி ஐயா அவர்களையும் நாம் நினைவு கூற வேண்டும். அவரின் வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் நாங்கள் அனைவரும் இந்த நிகழ்வை இந்த இடத்தில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து எமது சஜித் பிரேமதாசாவின் வெற்றிக்காக உழைக்குமாறு அனைவரையும் வேண்டி நின்று எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய எமது ஜனாதிபதி சஜித் பிரேமதாசா அவர்கள் இன்றிலிருந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி எங்களுடைய மக்களுடைய ஆணையை பெற்று வருகின்ற ஜனாதிபதி சஜித் பிரேமதாசா அவர்களை நினைவு கூர்ந்து இந்த நிகழ்வுக்கு எமது மட்டக்களப்பு முகாமையாளர் ஸ்ரீ ஐயா அவர்களையும், அதேபோன்று எமது வெல்லாவெளி பிரதேசத்தை பிரதிப்படுத்துகின்ற நவாய் அவர்களே, பட்டிப்பளையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஐலேஸ்வரன் ஐயா அவர்களே, அதேபோன்று எங்களுடைய மாவட்ட செயலாளர் ஜோன் கெனத் ஐயா அவர்களே, அதேபோன்று எமது முன்னாள் மா பிரதேசபை உறுப்பினர்களே, அதேபோன்று இங்கே எங்களுடைய குறுகிய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து பிரதிநிதிகளே, உண்மையிலே இந்த இடத்தில் எங்களுக்கு.